ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் காவேரி வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயத்தோடையே அவங்க வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா, எந்த காரணத்துக்கு அப்படிங்கிறது இந்த டைவர்ஸ் பேப்பர்னால தான். அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாங்களா, அது வந்து விஜய் கிட்ட தான் இருக்குது. அதனால் அதை நினச்சி அவங்க வந்து கொஞ்சம் பயத்தோடயே இருக்காங்க. அதில் வந்து ராகினிக்கு ஏதோ கொஞ்சம் சின்ன விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனால் அவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. எதுவுமே இந்த அக்ரிமெண்ட் மேட்ரு இல்லை அப்படின்னா தாத்தாவுமே இறங்கி பேசுவார். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து இந்த பிரச்சனை ஒன்று ஒரு விஷயமாமே இல்லை அப்படின்னாலும், ஆனால் காவேரிக்கும் தாத்தாவுக்கும் இந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைவர்ஸ் பேப்பர் வந்து ஒரு சொன்ன மாதிரி பெரிய சம்பவத்தில் தான் போய் முடியுமோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்டு எனக்கு இப்போ வந்திருக்கு. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் படிக்கும் போது நிறைய விஷயங்கள் இந்த பே இந்த இதை பற்றி பேசுகிறீங்க. அப்போ வந்து இது என்னவா எப்படி நடக்கும் அப்படிங்கிறத கம திடீர்னு காவேரியும் விஜய் ஏதாவது சும்மா சாதாரணமாக சண்டை போட்டுட்டு இருந்தால் கூட, நார்மலாக குடும்பத்தில் பேசுகிற மாதிரி சண்டை போட்டால் கூட இந்த டைவர்ஸை பற்றி இழுத்துருவாரோ அப்படிங்கிற டவுட் இருக்குது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. டைவர்ஸ் பற்றி பேசாமல் நான் லைஃப்பை கொண்டு போயிட்டாங்க இவங்க ரெண்டு பேரையும் அப்படின்னா செம்மையாக இருக்கும். வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் அந்த பேப்பரை வந்து அப்பப்போ காட்டிட்டு காட்டிட்டு மூடி வச்சிடுறாங்க. அதனால் வந்து அதில் கொஞ்சம் டவுட்டு எப்பயுமே நமக்குமே இருக்குது. பார்க்குற ஆடியன்ஸுக்குமே வந்து இந்த டைவர்ஸ் பேப்பர் ஏன் அப்பப்போ நம்ம கண்ணில் காட்டுறாங்க, அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சிடுறாங்க அப்படிங்கிறது. அந்த டைவர்ஸ் பேப்பருக்கு பின்னாடி பெரிய மேட்ரு இருக்குது அப்படிங்கிறது. டை ஒன் இயரு கான்ட்ராக்ட் மட்டும் கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே அதில் அதை அதை வச்சு காவேரிக்கும் விஜய்க்கும் பிரச்சனை வருமோ அப்படிங்கிற விஷயம் தோணுது. ஏன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிருமோ அப்படின்னு. ஏன்னா அப்பப்போ காட்டிட்டு வைக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படிங்கிறத சொல்லி தெரியலை. அப்போ அது காவேரி அதனால தான் ஒரு பயத்தோடயே இருக்காங்க. பயம் மட்டும் கிடையாது, ரொம்ப ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. ஏன்னா வெண்ணிலாவை பற்றி நிறைய பேசியிருக்காரு இல்லையா, அதனால பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Next video.